ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் படிக்கிறனால கல்வியும் ஞானமும் கிடைக்கும். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மீன்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழி துணையே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னா உதயமாயிற்று வர சூரிய கதிர், உச்சி திலகம் அப்படின்னா உச்சியில வைக்கப்பட்ட திலகம், உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் அப்படின்னா இறை உணர்வு உடையவர்கள் மதிக்கிற மாணிக்கம், மாதுளம் போது மலர் கமலை அப்படின்னா மாதுளம் பூ போல இருக்கக்கூடிய தாமரை மலர், அதுல அமர்ந்திருக்கிற லட்சுமியும் சரஸ்வதியும் குறிப்பிடுறாங்க. அதாவது செந்தாமரையில உட்கார்ந்திருக்கிற லட்சுமியும் வெண்தாமரையில உட்கார்ந்திருக்கிற சரஸ்வதியுமே துதிக்கின்ற மீன்கடி அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே வணங்கக்கூடிய மின்னல் கொடி போல இருக்கிறாளாம். குங்கும தோயம் என்ன அப்படின்னா நறுமணம் வீசக்கூடிய குங்கும சாந்து, விதிக்கின்ற மேனி அபிராமி அப்படின்னா அதோட நிறத்துல இருக்கக்கூடிய அபிராமி, எந்தன் விழி துணையே அப்படின்னா அவளே எனக்கு என்னைக்கும் துணை அப்படிங்கிறாரு அபிராமி பட்டர். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.